ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி வந்து ட்ரேவிஸ் HEAD, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா LABUSCHAGNE, இவங்க ரெண்டு பேருமே வந்து SIRAJ வந்து பயங்கரமாக வந்து கலாச்சி விட்டுருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் போட்டி முதல் நாளில் பார்த்தீங்கன்னா மழைனால வந்து ஆட்டம் பெருசாக வந்து நடக்கலை. ஆஸ்திரேலியா அணி 28 ரன்கள் வந்து எடுத்திருந்தாங்க. முதல் நாளில் பந்து வந்து பெருசாக வந்து ஸ்விங் ஆகலை. இதனால பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியில் பெருசாக விக்கெட் வந்து விழுகலை. ஏன்னா இந்த சீரீஸில் வந்து ஆஸ்திரேலியா ஓப்பனர்ஸ் வந்து பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை. கவாஜா மற்றும் மெக்சிவின் இவங்க ரெண்டு பேருமே வந்து பெருசாக ரன்கள் வந்து சேர்க்கல. ஆரம்பத்திலே இவங்களோட விக்கெட்ஸை இந்திய வீரர்கள் வந்து எடுத்துருவாங்க. ஆனால் வந்து முதல் நாளில் வந்து ஒரு 13 ஓவர் கிட்ட இந்தியா வந்து வீசின போதிலுமே கூட பெருசாக வந்து ஸ்விங் வந்து இல்லை. அதை வந்து நாலாவது ஓவரே வந்து bumrah வே சொல்லியிருப்பாரு. ஸ்விங் இல்லாத காரணத்தினால விக்கெட்ஸ் வந்து விழுகல. ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் இயர்ல ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனை தொடர்ந்து வந்து ரெண்டாவது நாளில் ஆட்டம் ஒரு வழியாக வந்து மழை இல்லாத காரணத்தினால வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. அதில் வந்து வந்த வேகத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு ஓப்பனர்ஸையுமே வந்து bumrah வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ரெண்டாவது நாளில் மூணாவது ஓவர்லேயே வந்து கவாஜாவுடைய விக்கெட்டை நம்ம bumrah வந்து எடுத்தார். கவாஜா தான் வந்து 21 ரன் அடிச்சிருந்தாரு. அவரை வந்து bumrah வந்து காலி பண்ணார். அவரை தொடர்ந்து 9 ரன்ல வந்து மெக்சிவன் இருந்திருப்பாரு. அவரையும் வந்து bumrah வந்து பெவிலியனுக்கு அனுப்பி வச்சிருப்பாரு. மெக்சிவன் தடுப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருப்பார். bumrah வை எப்படியாச்சும் வந்து தடுத்தரணும், இவர் ஓவரில் ரன்கள் வந்து அடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிஃபென்ஸ் தான் ஆடி இருப்பாரு. அதுலேயும் 48 பால் பிடிச்சி 9 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாரு. அப்படி இருக்கிறப்ப இவரும் வந்து bumrah ஓவரில் பார்த்தீங்கன்னா வந்து அவுட் ஆயிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்மித் மற்றும் LABUSCHAGNE இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் அமைக்கக்கூட ஒரு முயற்சியில் வந்து இறங்கியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து டேஞ்சரஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸ்டீவன் ஸ்மித் வந்து இந்த தொடரில் பெருசாக ரன்கள் வந்து சேர்க்கல. அதனால அவரும் வந்து நல்லா ஆடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாரு. LABUSCHAGNEும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டையை போட்டிருப்பாரு. ஜென்ரலாக இவரோட வேலை என்ன அப்படின்னா ரொம்ப கட்டையை போட்டு பவுலர்ஸை வந்து திணற அடிக்கணும், பவுலர்ஸ் வந்து டயர்ட் ஆக்கணும். அந்த வேலையில தான் வந்து LABUSCHAGNE வந்து ஈடுபடுவார். அதே மாதிரி கட்டையும் போட்டு தான் வந்து ஆடினாரு. 54 பால் பிடிச்சி 12 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாரு. இவர் வந்து நிதிஷ் ரெட்டி ஓவரில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். இப்போ வந்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ட்ரேவிஸ் HEADஐ வந்து வம்புழுத்து அவர் வந்து போல்ட் ஆக்கி SIRAJ வந்து ஒரு சம்பவத்தை வந்து பண்ணாரு. இந்த முறை சைலண்டாக வந்து ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு. அதாவது வந்து பெயில்ஸை வந்து மாற்றி வச்சிருப்பாரு. ஏன்னா இந்திய அணியில bumrah மற்றும் ஆகாஷ்தீப் ரெண்டு பேருமே கரெக்டான லைன்ல லென்த்தில் வந்து பால் போட்டுட்டே இருந்திருப்பாங்க. இதனால இவங்க ரெண்டு பேர் ஓவரில் வந்து எந்த ரிஸ்க்குமே வந்து எடுக்க மாட்டாங்க ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ். ஸ்மித்தும் LABUSCHAGNEும் வந்து தொடர்ந்து தடுப்பாட்டமே பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படியாச்சும் அவங்கள அடிக்க வைக்கணும். அடிக்க ட்ரை பண்ணும்பொழுது தான் அது வந்து கேட்சாக வந்து மாறும். அப்போ உடனே முதல் ஸ்பெல்லிலே பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ் ரெட்டி மற்றும் SIRAJ இவங்க ரெண்டு பேருமே ரோஹித் வந்து பால் போட வச்சிருப்பாரு. அதில் வந்து நிதிஷ் ரெட்டி ஓவரில் தான் வந்து LABUSCHAGNE out ஆயிருப்பாரு. அவர் அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா 34வது ஓவரில் அவுட் ஆயிருப்பாரு. பட் அந்த ஓவருக்கு முன்னாடி 33வது ஓவரில் பார்த்தீங்கன்னா நேராக SIRAJ வந்து பெயில்ஸை வந்து மாற்றி வச்சிருப்பாரு. ஜென்ரலாக வந்து இங்கிலாந்து ஜாம்பவனான ஸ்டுவர்ட் பிராடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெயில்ஸை மாற்றி வைப்பார். உடனே விக்கெட்டும் வந்து கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ணி வந்து virat kohliயும் அவ்வப்போது வந்து டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட்டே விழுகலை அப்படின்னா இந்த மாதிரி பெயில்ஸை வந்து மாற்றி வைப்பார்.
அந்தன்படியே வந்து இப்போ siraj வந்து பெயில்ஸை மாற்றி வச்சிருப்பாரு. ஆனால் siraj வந்து மாற்றி வச்ச பெயில்ஸை திரும்ப பழைய நிலையிலே வந்து LABUSCHAGNE வந்து பண்ணியிருப்பார். ரொம்ப நக்கலாக வந்து siraj வந்து பார்த்துருப்பாரு. இது நடந்தது 33வது ஓவர். அடுத்த ஓவர் 34வது ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ் ரெட்டி ஓவரில் ரெண்டாவது பந்து, அது வந்து LABUSCHAGNEக்கு முதல் பந்து. ஏன்னா முதல் பந்தை வந்து ஸ்மித் 3 ரன் அடிச்சிருப்பாரு. ரெண்டாவது பால LABUSCHAGNE வந்து ஃபேஸ் பண்ணி நம்ம நிதிஷ் ரெட்டி ஓவரை வந்து டார்கெட் பண்ணி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிரைவ் அடிச்சு ஆட ட்ரை பண்ணும்பொழுது அது வந்து ரெண்டாவது ஸ்லிப்பில் நின்ன virat kohli கிட்ட எட்ஜ் ஆகி கேஷ் முறையில் வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து அந்த பெயில்ஸை மாற்றி வச்ச அந்த ஒரு சென்டிமெண்ட் திரும்ப இந்தியாவுக்கு வந்து கை கொடுத்துருக்கு. நன்றி.